அவன்லாம் அங்க சொர்க்கத்துக்கு போயிருப்பான். வணக்குதா? அங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மாலனா லானரா 38 சாதுங்கிற சூறாவுல 38ல 61 62 63 இதை பார்க்கலாம் நீங்க. மாலனா லானரா ரிஜாலன் குன்னா நஉத்துஹு மினல் அஷ்ரார், மகா கெட்டவர்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் எங்களோட இப்ப நரகத்துல காணாம நாங்க மட்டும் தானே இருக்கிறோம், நல்லவங்க நினைச்சுக்கிட்டு இருந்த ஆளுக்கு தான் இருக்கமே தவிர கெட்டவங்க நினைச்ச ஆட்களை எல்லாம் காணாம என்று இதுல வந்து சொல்லி காட்டுறாங்க. அத்தகதனாகும் சிகரியன், அவர்களை வந்து ஒரு கேலி பொருளா நம்ம கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோமே, பரிகாசம் பண்ணி கொண்டிருந்தோமே அப்படின்னு சொல்லி அவர்கள் பேசிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது எதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்னு சொன்னா, மக்களா சேர்ந்துகிட்டு எல்லாரையும் கெட்டவன் வழிகாடன்னு சொல்றதுனால வழிகாடன் ஆயிர மாட்டான். சான்று அடிப்படையில தான் ஒருத்தன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் ஆவானே தவிர எல்லாரும் சேர்ந்துகிட்டு கெட்டவன் தீர்மானிச்சவன அவன் கெட்டவன் ஆயிர போறது இல்ல. அதுதான் எல்லாம் சொல்லி காட்டுறான். கெட்டவன் நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க அங்க இருப்பாங்க, யாரு கெட்டவன் நினைச்சாங்களோ அவங்க வந்து நரகத்துல கிடப்பாங்க என்று அல்லாஹ் இந்த சூறாவுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இந்த பெரும்பாலும் வந்து வலிமை மிக்கவர்கள் சொல்ல கேட்டுதான் வலிமை குறைந்தவர்கள் வந்து வழிகட்டு போறாங்க. ஒண்ணு, ஊர் தலைவர் ஊர்ல கட்டுப்பாடு போடுவார் மார்க்கத்துக்கு விரோதமா, அவர் சொல்ல கேட்டு நம்மள அதோட சேர்ந்து ஓடுறது. அல்லது மார்க்க ரீதியா உளமாண்டு ஒரு பலம் இருக்கும், அதை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு ஒரு உத்தரவு போடுவாரு, அவர் சொல்ல கேட்டுக்கிட்டு வழிகட்டு போயிருவோம். யாரெல்லாம் நாங்க அவங்க எங்களை அடக்குமுறை செஞ்சு வழிகெடுக்க வச்சுட்டாங்க சொல்லி தப்பிக்க முடியுமா? அந்த உரையாடல் யாருக்கு நடக்குதான்? வலிமை வாய்ந்தவர்களுக்கும் வலிமை குறைந்தவர்களுக்கும் மத்தியில் ஒரு சண்டை நடக்குமா அங்க வச்சுக்கிட்டு நரகத்துல. அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 40வது சூறாவுல 47 48 சொல்லி காட்டுகிறான். இது யத்தஹாஜூன ஃபின்னார், நரகத்தில் அவர்கள் விவாதம் செய்து கொள்வார்கள். அந்த வேதனைகளையும் விவாதம் செய்து கொள்வார்களா? எப்படி விவாதம் செய்து கொள்வார்கள்? ஃபயகூலு லுஅஃபாஉ, பலவீனர்கள் கூறுவார்கள். லில்லதீன இஸ்தக்பரு, அதாவது சாதாரண மெம்பர்கள் சொல்வார்கள் ஜமாத் தலைவரை பார்த்து, அல்ல சாதாரண மக்கள் சொல்வார்கள் உலமாக்களை பார்த்து, சாதாரண மக்கள் சொல்வார்கள் தங்களுடைய சமுதாயத்துக்கு இயக்கத்துக்கு தலைவர்களை நடந்தாங்களே அவங்கள பார்த்து சொல்வார்கள். எப்படி சொல்வார்கள்? இன்னா குன்னாலக்கும் தபான், நாங்க உங்களை தானப்பா பின்பற்றிட்டு வந்தோம், எங்களுக்கு என்ன தெரியும், உங்களை பின்பற்றி அப்படி வந்தோம். ஃபஹல்லன்தும் முகுனூன அன்னா நசீப மினன்னார், நரகத்திலிருந்து ஒரு சின்ன துன்பத்தையாவது உங்களால் தடுக்க முடியுமாடா, இப்படி கொண்டா தள்ளிப்பிடிலாடன்னு கேட்பாங்களாம். அதாவது அவன் சொல்ல கேட்டு பள்ளிக்கூடத்துல தப்பு செஞ்சவன உன்னால நான் கட்டேன் என்னால நீங்க கட்டேன்னு என்ன செய்வாங்க, ரெண்டு பேரையும் அந்த இது தோப்பு கண்ணம் போட வைப்பாங்க. அந்த மாதிரி கூத்துல என்ன நடக்கும்னு கேட்டா, இவங்க பலவீனமா இருக்கான்ல மார்க்கம் படிக்காத ஆளு, அவன் சொல்லுவானா, ஏன்னா அசரத்து நீ தானே சொன்ன, உன் சொல்ல கேட்டு நான் எல்லாம் செஞ்சேன், இப்ப இந்த மாதிரி மாட்டி விட்டிய நரகத்துல காப்பாத்துவியான்னு கேட்பான். இந்த மாதிரி நடக்குமா? அதுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், காலல்லதி நஸ்தக்பரு, பெரியவங்க இருக்காங்களா வலிமை வாய்ந்தவர்கள், ஒரு முக்கிய பிரமுகர்கள், தலைவர்கள், மார்க்க அறிஞர்கள், மௌலானாக்கள், சேகுமார்கள் எல்லாரும் சொல்லுவாங்களா, இன்னா குல்லுன் பிகா, அட எல்லாம் சேர்ந்தால செஞ்சோம், இங்க இருந்து வழி கெடுத்து விட்டு ஊர் ஜமாத் தீர்மானம் போட்டுவிட்டு அதை வச்சு இவனை திணிச்சாங்க. அதை அவன் சுட்டி காட்டும் போது சொல்லுவாங்களா, இன்னா குல்லுன் பீஹா, எல்லாம் சேர்ந்துதான் செஞ்சோம். இன்னல்லாஹ் கத் ஹக்கம பைனல் இபாத், எல்லா அடியார்களுக்கு மத்தியில் எல்லாம் தீர்ப்பளிச்சிருக்கான். அப்ப என்ன ஏஞ்சல் நீயா நடந்த, எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லுவானே தவிர காப்பாற்ற முடியாது. அப்ப இந்த மாதிரியான எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னு கேட்டா, நரகத்திற்கு போகாம நாம இருக்க ஆசைப்பட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா அது செய்வோம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி இருக்கிறாங்களா அது செய்வோம். அது இல்லாம அவர் சொன்னார் இவர் சொன்னார் செஞ்சுட்டு போனோம்னா யாரும் காப்பாற்ற இயலாது. எந்த மகானும் பெரியார் நம்மள வந்து காப்பாற்றிட மாட்டாங்க என்பதற்கு தான் அல்லாஹ் வந்து இதை சொல்லி காட்டுகிறான். அதாவது இன்னும் சொல்லுகிறான் அல்லாஹ், இது 40வது சூறாவுல 47 48ல, 7வது சூறாவுல சூரத்துல் ஆராஃப்ல 38வது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு சமுதாயமும் நரகத்துக்குள்ள நுழையும் பொழுது குல்லமா தகலத்து உம்மத்துன் லானத்து உக்தஹா, ஒவ்வொரு சமுதாயமும் நரகத்துக்குள்ள தள்ளப்படும் பொழுது அதுக்கு அடுத்து முந்தி சென்ற சமுதாயத்தை வந்து சபிக்கும். ஏண்டா உன்னை நம்ம வந்து கெட்டு போறதுக்கு நம்ம அப்பன் பாட்டன் தானே, நம்ம அப்பன் பாட்டன் கெட்டு போனதுக்கு அவன் பாட்டன். நமக்கு எதை வந்து மார்க்கான அவன் திணிச்சு வச்சானோ அதை அப்படி செஞ்சுக்கிட்டே வரணும் பரம்பரை பரம்பரையா. நீங்க மௌலுது ஓதுறீங்க, மார்க்கத்துல இல்ல, Quran ல இல்ல, Hadhees ல இல்ல, ஏன் ஓதுனீங்க? உங்க வாப்பா ஓதுனாரு. உங்க வாப்பா ஏன் ஓதுனாரு? அவங்க வாப்பா ஓதுனாரு. அவர் ஏன் ஓதுனாரு? Quran ல இருந்து பார்த்து ஓதல, அவங்க வாப்பா ஓதுனாரு. இதை தானே சொல்லுவீங்க. அப்பதான் இந்த கீழே கடைசியா போறோம்னு சொல்லுவானா, ஏன்டா உன்னால நான் கட்ட நீ ஒண்ணு வந்து இப்ப என்னையும் கொண்டு வந்துட்டியா? நம்மளை பார்த்து நமக்கு பிந்தி வர்றோம்னு சொல்லுவான், நம்ம அவனை பார்த்து அவனுக்கு பிந்தி வர்றோம்னு சொல்லுவான். ஒவ்வொருத்தரும் தனக்கு பிந்தி வரக்கூடிய வாரிசுகளை பார்த்து சொல்வார்களா, லானத்து செய்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஹத்தா இத தாரகு ஃபீஹா ஜமியான், எல்லாரும் ஒன்றாக ஒன்று சேர்ந்து விடும் பொழுது காலத்து உஹ்ராகும் இவுலாகும், கடைசியா வந்தவர்கள் முந்தி சென்றவர்களை பார்த்து சொல்வார்கள், ரப்பனா ஹாவுலாய் அலல்லுனா, யா அல்லாஹ் இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். பாத்திஹிம் அதாபன் லேபம் மினன்னார், ரெண்டு மடங்கு வேதனையை கூட அல்லான்னு சொல்லி வழி கெடுத்தவனை பார்த்து வழி கெட்டவன் சொல்லுவானா. அல்லாஹ் சொல்றான், காலலி குல்லின் லேபுன், எல்லாத்துக்கும் ரெண்டு தான், வழி கெட்டவனுக்கு ரெண்டு தான், கெடுத்தவனுக்கு ரெண்டு தான், போங்க. உலாக்கின் லா தாலமூன், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் வந்து இதை வந்து நமக்கு எதுக்கு இதை சொல்லி காட்டுறான்னு சொன்னா, நரகத்திற்கு நம்ம மார்க்க ரீதியாக சில தப்புகளை செய்யாமல் இருந்து தப்பிச்சுக்கலாம். நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு செய்யறோம் பாருங்க, அதுல திருந்த இயலாது. இப்ப வட்டி வாங்குறான் ஒருத்தன், வேணும்னு அவன் வாங்குறான், அவன் நரகத்துக்கு தயாரா இருந்தா வாங்குறான், அவனை யாராலையும் காப்பாற்ற இயலாது, அவனா தெரிஞ்சுனா தான் உண்டு. நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு தப்பு செய்யறான் பாருங்க, எப்படி தௌபா செய்வான்? மார்க்கத்துல இல்லாத ஒரு காரியத்தை மார்க்கம் நினைச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். நல்லதுன்றே கடைசி காலம் வரைக்கும் போயிட்டான்னு வைங்க, அவனுடைய ஆபத்துக்கு அவனுடைய நிலை ரொம்ப டேஞ்சரா போயிடும். அதுக்காகத்தான் என்ன செய்யறோம், ஹராமையெல்லாம் நம்ம விளங்கி நடந்து கொள்வோம், பரலான காரியங்களெல்லாம் நம்மளா ஒழுங்கா நடந்து செஞ்சுக்கிடுவோம். ஆனால் இல்லாத ஒன்னை இருக்குன்னு நினைச்சு செஞ்சோம்னு சொன்னா அதுல இருந்து நம்ம தௌபா செய்யக்கூட வாய்ப்பு இருக்காது. கடைசி வரைக்கும் நல்லது நினைச்சுக்கிட்டு மௌத்தா போயிருவோம், அங்கதான் ரிசல்ட் தெரியும். அதனால நீங்க நரகத்திற்கு கவனமா இருக்க வேண்டியது, ஹராமானதிலிருந்தெல்லாம் விலகிக் கொள்ளுங்கள், கடமையானதெல்லாம் செய்யுங்கள். அதையெல்லாம் விட கூடுதலா முக்கியமானது என்னன்னு கேட்டா, மார்க்கத்துல இல்லாத ஒன்றை, Quran Hadhees இல்லாத ஒன்றை மார்க்கம்னு செஞ்சிடாதீங்க.
வழிகேட்டில் ஆயிருவோம், யாரும் நம்மளை காப்பாற்றிட முடியாது என்பதை முத்தாய்ப்பாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மாதிரி என்னென்ன பாவத்துக்கெல்லாம் நரகம் கிடைக்கும்ங்கிறத சொல்ல போனா அது ஒரு நோன்பு முழுசு வேணும். என்ன ஒவ்வொரு பாவம் செஞ்சவர்களுக்கும் அல்லாஹ் நரகத்தை ஒரு நரகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இது நரகத்தை பத்தி உள்ள முக்கியமான அம்சத்துல இது போதும். அடுத்தபடியாக நம்ம அன்னைக்கு சொன்ன பிரகாரம் ஈமானுடைய கிளைகள்ல அல்லாஹ்வை நம்புறது ஒண்ணு, வானவர்களை நம்புறது, வேதங்களை நம்புறது, தூதர்களை நம்புறது, இறுதி நாளை நம்புவதில் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டோம். இறுதி நாள்ல மரணத்துக்கு பிறகு எழுப்புறதையும் அதுக்குள்ள நுழைச்சிட்டோம். நம்ம இறுதி நாள் என்ற ஒண்ணுக்குள்ளேயே சொர்க்கம் நரகம் அந்த எல்லாத்தையுமே எடுத்து பேசியாச்சு. கடைசியா வந்து நம்ம நம்ப வேண்டியது விதி. விதியை நம்புகிறோம். விதியை நம்புவது எப்படி நம்ம பெருமானா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. விதியை நம்ப வேண்டும். அதுல நன்மை தீமை எல்லாமே அல்லாஹ்விடம் இருந்துதான் வருகிறது என்பதை நம்ம நம்ப வேண்டும். இதுல வந்து உறுதியாக நம்ம நம்பணும். விதி விஷயத்துல எந்த ஒரு குழப்பமும் இல்லாத வகையில, ஈமான ஒரு ஆட்டம் காணாத வகையில நம்ம விதியை நம்பணும். விதின்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்கிறது என்பதுல சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் நம்ம நம்ப வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியை நம்புறதை பத்தி பல நிகழ்ச்சிகளை, மறுமையில் நடக்கிற ஆதமுக்கும் மூசாவுக்கும் நடக்கிற ஒரு ஒரு உரையாடலை கூட ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் மறுமையில அல்லாஹ் சந்திக்க வைப்பானா. அப்ப வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாராம், ஏன்யா நீ ஒரு தப்பு செஞ்சதுனால அம்புட்டு பேரையும் கீழே இறக்கி விட்ட. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாராம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட நீ ஒரு கட்டளையை புகார்ல வரக்கூடிய Hadhees, நீ ஒரு கட்டளையை மீறினதுனாலதான் அல்லாஹ் தூக்கி இறக்கி சொர்க்கத்தோடு வெளியேற்றிட்டான், அப்ப உன்னாலதான் போட்டு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாராம். அப்ப அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்களாம், உனக்கு வந்து அல்லாஹ் தௌராத்துன்னு ஒரு வேதத்தை கொடுத்தானா? ஆமா. அந்த வேதத்துல வந்து ஆதம் தப்பு செஞ்சார்னு எழுதியிருக்கிறானா? ஆமா. இந்த வேதம் வந்து உன்னையெல்லாம் படைக்கிறதுக்கு முந்தி எழுதப்பட்டதானே, என்னையெல்லாம் படைக்கிறதுக்கு முந்தைய அல்லாஹ் ரெக்கார்ட் பண்ணதானே, அவனே நான் அப்படி செய்வேன்னு எழுதி வச்சுவிட்டா அப்புறம் என்ன கேட்கிற அப்படின்னு அவர் சொல்லுவாராம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப விதி இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், கன்ஃபார்மா நம்பணும். இதுல ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு கவனத்தில் வச்சுக்கொள்ளணும். இந்த விதி சம்பந்தமா வரும் பொழுது Hadhees கள் நிறைய வருது. நல்லவனா கெட்டவனாங்கிறதெல்லாம் இறைவன் தீர்மானிச்சிடறான், விதியை யாராலும் முந்த முடியாது, விதியின்படிதான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது என்றெல்லாம் Hadhees கள் வருகிறது. ஒரு கூட்டம் Quran மட்டும் போதும், Hadhees வேண்டியதில்லைன்னு சொல்லக்கூடிய கூட்டம் விதியை மறுக்குது. விதியை என்ன செய்யறாங்க? அதான் விதிலாம் கிடையாது, என்ன விதி, விதிலாம் கிடையாது, அவன் அவன் முயற்சி அவன் உழைச்சி செய்யறதுதான் காரியங்கள்லாம் இருக்கிறத தவிர விதிலாம் ஒண்ணு கிடையாது என்று அவர்கள் பெரிய மேதா விலாசம் அறிவாளிகளா நினைத்துக் கொண்டு சொல்வார்கள். ஆனால் அதனால Hadhees உக்கே போக வேணாம்.
Quran லேயே விதியை பத்தி இருக்குதாங்கிறத போவோம். என்னடா Hadhees ல இருக்கிற விதியை தான் ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்களே. அதனால Quran ஐ ஒழுங்கா ஆய்வு செஞ்சு பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து பல இடங்கள்ல விதியின்படிதான் எல்லாம் இயங்குகிறது என்பதை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் சொல்லுகிறான். அதே நேரத்தில் வந்து விதியின்படி நடக்கலை என்ற கருத்தையும் கூட பல இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். விதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கருத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன முடிவுக்கு வர்றதுன்னு பார்ப்போம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் மூணாவது சூறாவுல ஆல இம்ரான்ல 176வது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். அதாவது யுரீதுல்லாஹு அல்லா யஜ்அல லஹும் ஹல்லன் ஃபில் ஆகிரா. ஒரு கூட்டத்தாரை பற்றி குஃப்ருக்கு சென்று விட்டார்களே, நிராகரிப்புக்கு, அந்த காபிர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான்.